மார்கழி மூன்றாம் நாள். முதல் இரண்டு நாட்கள்ல எல்லாரையும் விரதத்துக்கு கூப்பிட்ட ஆண்டாள் இன்னைக்கு இந்த விரதம் இருந்தா நாட்டுக்கு என்ன நன்மை கிடைக்கும்னு ஒரு செழிப்பான காட்சிய விவரிக்கிறா. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி. ஒரு சமயம் மகாபலி சக்கரவர்த்தி கிட்ட மூன்று அடி மண் கேட்க ஒரு சின்ன பையனா வாமனனா வந்தாரு பெருமாள். ஆனா திடீர்னு வானத்துக்கும் பூமிக்கும் விஸ்வரூபம் எடுத்து ஓங்கி வளர்ந்து பூமியையும் வானத்தையும் ரெண்டு அடியால அளந்துட்டார். ஏன் அவரை உத்தமன்கிறது ஆண்டாள் சொல்றா தெரியுமா? தான் யாசகம் கேட்டு போன இடத்துல அந்த அசுரன் மகாபலி தலையில கூட தன் திருவடிய வச்சு அவனுக்கு மோட்சம் கொடுத்தாரே, அதான் அவர் உத்தமன். அவர் பெயரை பாடி நாம விரதம் இருந்தால் என்ன நடக்கும்? தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து. இந்த நாடு முழுக்க எந்த தீங்கும் இல்லாம, பஞ்சம் நோய் எதுவும் வராம மாசத்துக்கு மூன்று முறை மழை தவறாம பெய்யும். சரி, மழை பெஞ்சா ஊர் எப்படி இருக்கும்? ஓங்கு பெருஞ் செந்நெல் ஊடு கயல் உகள. வயல்ல செந்நெல் பயிர் நல்லா ஓங்கி உயரமா வளர்ந்திருக்குமாம். அந்த பயிருக்கு நடுவுல தேங்கி நிக்கிற தண்ணியில மீன்கள் துள்ளி துள்ளி விளையாடுமாம். பூங்குவளை போதில் பொறிவண்டு கண் படுப்ப. அங்கே பூத்திருக்கிற குவளை பூக்களுக்குள்ள புள்ளி வச்ச வண்டுகள் தேனை குடிச்சிட்டு அந்த போதையில மயங்கி அங்கேயே தூங்குமாம். இதுதான் அமைதிக்கும் வளத்துக்கும் அடையாளம். தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும். அதாவது பசுமாடுகள் கிட்ட பால் கறக்க போகும்போது ஐயோ பால் கொடுக்குமா கொடுக்காதான்னு தயங்கவே வேண்டாம். சலசலன்னு பால் கொட்டி நாம கொண்டு போன குடங்கள் எல்லாம் தானா நிறைஞ்சு வழிஞ்சு ஓடுமாம். கஷ்டப்பட்டு கறக்காம மடியை தொட்ட உடனே இப்படி வாரி வழங்குறதுனால இந்த பசுக்களை சாதாரண மாடுன்னு சொல்லாம வள்ளல் பெரும் பசுக்கள் அப்படின்னு ஆண்டாள் கொண்டாடுறா. நீங்காத செல்வம் நிறைந்து இப்படிப்பட்ட விவசாய வளமும் பால் வளமும் குறையாத செல்வமும் நம்ம நாட்டை விட்டு எப்பவும் நீங்காம நிறைஞ்சிருக்கும். விரதம் இருந்தா இவ்வளவு நன்மை கிடைக்கும். வாங்க, இப்போ நாம அந்த பாசுரத்தை சேவிப்போம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்குச் சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்செந்நெல் ஊடு கயல் உகளப் பூங்குவளை போதில் பொறிவண்டு கண் படுப்பத் தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளைப்பற்றி வாங்கக் குடம் இறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம் பாவாய். நாளைக்கு நான்காவது பாசுரம். மழைக்கடவுள் வருணனுக்கே ஆண்டாள் கட்டளை போடும் ஆச்சரியம். மிஸ் பண்ணாம பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.